முப்பத்தாறு வருஷம் அவர்களுக்கு இந்த தேவாலயமே இல்லை. வழிபாட்டு உரிமை கூட மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேசமாகத்தான் இந்த
இங்கே வர வேண்டும் என்று காத்திருந்த எங்களுடைய உறவுகள், உடன்பிறப்புகள்.
இந்த சொந்த ஊருன்னு சொல்லி நான் பார்த்த கோயில் திருப்பி விட்டு நாங்கள் இங்கே வரைக்க
தாய் என்று ஒப்புக் கொடுக்கின்றார்.
இந்த
நான் இப்போ நாளைக்கு கொழும்புக்கு போகிறேன் ஜனாதிபதியை சந்திக்க.
பிள்ளையார் கோயில் ஒரு நிலம் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி மாதா கோயிலும்.
இந்த மண்ணில் நாம் வந்து மீளவும் குடியேற்ற குடியேற்ற தடைகளாக இருப்பவர்கள்.
எங்களுடைய சொந்த ஆலயத்தில் திருப்பலியை ஒப்பு ஒப்புக் கொடுத்து எங்களுடைய அன்னையின் பாதுகாவலின் பெருவிழாவை கொண்டாட முடியவில்லையே.
நாங்கள் என்ன பயங்கரவாதிகளா? இல்லாட்டி இதில் இவ்வளோ Army police இதால் திடீர்னு நாங்கள்.
இப்போ நாங்கள் மயிலிட்டியில் நிற்கிறோம். இதால் போனால் செல்வச்சன்னதி கோயிலுக்கு போகலாம், மற்ற பக்கம் காங்கேசன்துறைக்கு போகும். இந்த மயிலிட்டி என்பது மீன் வளத்தில் மிக சிறப்பாக இருந்தன்றதை வந்து நாங்கள் பாட புத்தகத்தில் படிச்சிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை இருக்குன்றது கேள்விக்குறியாக இருக்குது. அது அல்ல இன்றைக்கு நாங்கள் வந்த காரணம். இங்கே வந்து ஒரு வழிபாடு ஒன்றை இந்த மக்கள் மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக வந்து அந்த மக்களுடைய ஏக்கம் என்பது சொல்லில் அடங்காது. முப்பத்தாறு வருஷம் அவர்களுக்கு இந்த தேவாலயமே இல்லை. இது இந்த இடத்துக்கு பின்னால் வந்து ஒரு தேவாலயம் இருந்தது, அதெல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையும் அந்த கட்டிடம் இருந்திருக்குது. அதுக்கு பிறகுதான் அது இடிக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, இதுக்கு அந்த பக்கத்தில் வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருந்திருக்குது. அந்த கோவில் கூட இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்குது.
இதோ இறைவனின் செம்மறி, காணிக்கை அன்னை, காணிக்கையாக கொடுத்த நம் ஆண்டவர் இயேசு இவருடைய விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாங்கள் பேறு பெற்றோம்.
இவ்வளவு காலத்துக்கு பிறகு அந்த மக்கள் சந்தோஷப்படுற ஒரே ஒரு விஷயம், அவே தங்களோட மாதா இருந்த கோவிலுக்கு பக்கத்திலே ஒரு இடத்துல சிறு கொட்டில் ஒன்றை அமைச்சு இன்றைய நாளில் அந்த நவநாள் திருப்பலியினுடைய இறுதி நாள் வழிபாடு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மக்களுடைய ஏக்கம் என்பது மிக மிக பெரிதாக இருக்கிறது. புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் பல விஷயங்களை சொல்லுது. ஒரு இருபத்தாறு வயசுல இந்த காணொலியில் கதைச்சிருப்ப பாருங்க, கண்ணீர் விட்டு அழக்கூடிய அந்த நிலைமை என்றது. தண்டை காணி முன்னுக்கு இருந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த இராணுவ பங்களா வந்து மாசத்துல ஒரு நாள் தான் பயன்படுத்தப்படுது. ஆனால் அதுக்காக அவற்றை காணி எவ்வளவு காலம் பிடிச்சு வைக்கப்படுதுன்னு சொல்லப்படக்கூடிய விஷயத்துல இருந்து நிறைய மனப்பதிவுகள் இருக்குது. இந்த காணொலி இப்படியான விஷயங்களை தான் பதிவு செய்கிறது. ஏக்கங்களோடு வாழக்கூடிய இந்த மக்கள், இதெல்லாம் உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்டாலும் கூட அதில் எதுவுமே இல்லை என்றது மக்கள் தொடர்பில் தெரிவிக்கப்படக்கூடிய கருத்தாக இருக்கிறது.
இயேசுவிலே அன்பார்ந்தவர்களே, இந்த திவ்ய விருந்திலே தகுதி வாய்ந்த கத்தோலிக்கர்கள் மட்டும் கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைக்கப்படுகின்றீர்கள்.
என்ன நடக்குது வழிபாடுகளோடு சேர்த்து இந்த மக்களுடைய மனப்பதிவுகளை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
தயவு செய்து சகோதர
இந்த இடத்துல மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடம் என்பது இராணுவத்தால் விடுவிக்கப்படவில்லை. அந்த பக்கமாக வந்து ஒரு இராணுவ நிலையம் இருக்குது. இதில் வந்து முந்தி இந்த பாதையெல்லாம் பூட்டி இருந்தது. இரவு ஆறு மணிக்கு பிறகு இஞ்சாலை மங்காலயம் போகலாது. அதுக்காக வாகனம் நிறுத்தக்கூடிய ஒரு தரிப்பிடம் தான். அதனுடைய அடையாளங்கள் தான் இந்த கம்பிகள் கேடர்கள்லாம் ஒட்டி இதில் வைக்கப்படக்கூடிய விஷயங்கள். இதில் வந்து வாகனங்கள் தரித்து சோதனை செய்ய பயன்படுத்தக்கூடிய இடம். அது இந்த நாளில் இவர்களுடைய வழிபாட்டுக்காக வழங்கப்பட்டிருக்கு. அந்த அந்த பக்கமாக எல்லாம் இருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய இடம் அங்கே தான் அந்த காணிக்கை மாதாவினுடைய தேவாலயம் இருந்ததுன்னு சொல்லியும், அதே மாதிரி இந்த வீதியினுடைய அந்த பக்கமாக வந்து பிள்ளையார் கோயில் இருந்ததாக வந்து அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையில ஏக்கத்தோடு வாழக்கூடிய இந்த மக்களுடைய இந்த கனவுகள் எல்லாமே நனவாக வேண்டும், நிஜமாக வேண்டும் என்று சொல்லி இந்த பிரார்த்தனையை செய்யலாம்.
அருட்தந்தையர்கள் ஆராத்தி எடுத்து வரவேற்கப்படுகிறார்கள். மிக நீண்ட காலத்துக்கு பிறகு வரலாற்றில் முதல் தடவையாக இப்படி ஒரு இடத்துல நடக்குது என்று சொல்லியிருக்கிறோம்.
காலங்களுக்கு பின் மீண்டும் ஒரு முறை அன்னையிடம் வந்துள்ளோம். இது எமக்கு மகிழ்ச்சியை மட்டுமல்ல, உமக்கு ஒரு நம்பிக்கையையும் தருகின்றது. மீண்டும் அன்னையின் இந்த புனித மண்ணில் நாம் வந்து அவளது திருப்புகழ் பாடுவோம் என்ற நம்பிக்கையே அது. இடம்பெயர்ந்து வாழ்கின்ற நாங்கள் மீண்டும் வந்து குடியமர்வோம் என்ற நம்பிக்கையை தருகின்றது. அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட இஸ்ராயேல் மக்கள் மீண்டும் திரும்பி வந்து இடித்து தரைமட்டமா தரைமட்டமாக்கப்பட்ட தேவாலயத்தை மீண்டும் கட்டி ஆண்டவரின் திரு உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கமாய் வாழ்ந்தது போல நாமும் திரும்பி வந்து எமது ஆலயத்தை கட்டி எம்மண்ணில் அன்னையின் நிழலில் குடியிருப்போம் என்ற நம்பிக்கையை தருகின்றது. ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட விழாவை கொண்டாடும் இன்று எம்மையும் எமது குடும்பங்களையும் இம்மண்ணில் வாழ்ந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து வாழ்வோர் அனைவரையும் நாமும் ஆண்டவருக்கே காணிக்கையாக ஒப்பு கொடுப்போம். இந்த மண்ணில் நாம் வந்து மீளவும் குடியேற்ற குடியேற்ற தடைகளாக இருப்பவர்கள் மனித நேயம் கொண்டு ஆரோக்கியமாக செயல்பட வேண்டுமென்று அவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடுவோம். நாம் மீள் குடியேற வேண்டுமென்று மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சிகள் பயனளிக்க வேண்டுமென்று மன்றாடுவோம். எங்கள் குடும்பங்களும் வாழ்கின்ற இடங்களில் பாதுகாப்புடன் வாழவும் நோய் நொடியிலிருந்து காத்து கொள்ளப்படவும் வேண்டுமென்று தொடரும் திருப்பலியில் இறைவரம் வேண்டுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதரங்களே, இந்த வேளையிலே நாங்கள் துன்பம் கலந்த மகிழ்ச்சியோடு தான் நிற்கின்றோம்.
ஒருபுறம் துன்பம், எங்களுடைய சொந்த ஆலயத்தில் திருப்பலியை ஒப்பு ஒப்புக் கொடுத்து எங்களுடைய அன்னையின் பாதுகாவலின் பெருவிழாவை கொண்டாட முடியவில்லை என்று. மறுபுறம் மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், ஆலயத்துக்கு அண்மித்த பகுதியிலே நாங்கள் வந்து அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அன்று இஸ்ராயல் மக்கள் பல ஆண்டுகளாக தங்களுடைய சொந்த மண்ணிலிருந்து துரத்தப்பட்டு ஏதிரிகளாக வாழ்ந்தார்கள். ஆனாலும் இரவிலே நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தபடியினால் அவர்களுக்கு மீண்டும் அவருடைய நாடு கிடைத்தது, அது அவருடைய இடங்கள் கிடைத்தது. எனவே நாங்களும் இந்த வேளையிலே இங்கே எமக்கு கிடைத்த சந்தர்ப்பத்துக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், நம்பிக்கையோடு இருப்போம், மீண்டும் நாங்கள் இங்கே வருவோம் என்ற அந்த சிந்தனையோடு இந்த பலியை ஒப்புக் கொடுப்போமாக. அன்னை மரியாள் காணிக்கை அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் அன்னை மரியாளுக்கு பரிசுத்த தந்தை பாப்பரசர் சொன்னது, அவர் உடன் மீட்பர் என்று, அதாவது இயேசுவினுடைய பாடுகளோடு இணைந்து எங்களை மீட்பின் பாதைக்கு இட்டு சென்றவர், சக மீட்பர் என்று சொன்னார். எனவே அந்த அன்னையை நாங்களும் கண்டு பாவித்து நாங்களும் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய மீட்பிலே பங்கு கொள்ள எங்களை வழிநடத்த இந்த திருப்பலி வேளையிலே மன்றாடுவோம். எனவே இந்த பலி ஆண்டவருக்கு உகந்ததும் தகுந்ததுமான பலியாக இருக்க நாங்கள் பாவிகள், தகுதியற்றவர்கள் என்பதை உணர்ந்து எங்களுடைய தகுதியின்மைக்காக மனம் வருந்தி இந்த பலியை ஒப்புக் கொடுக்க நம்மை ஆயத்தம் செய்வோமாக.
இது மயிலிட்டி, காங்கேசன்துறை மயிலிட்டி என்று சொல்கிறது. இதில் ஒரு காணிக்க மாதா கோவிலும் ஆர்சி பள்ளிக்கூடமும் இருந்தது. எனக்கு இப்போ எழுபத்தி ஆறு வயது முடிஞ்சு வார மாதம் பதினெட்டா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி எனக்கு எழுபத்தேழு வயது தொடங்குது. நாங்கள் பதினோரு பிள்ளைகளும் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்த நாங்கள். அதுக்கு பிறகு வேந்து வகுப்புகள் கூட வேறு பள்ளிக்கூடங்களுக்கு என் தம்பி மேற் போனவைகள். நான் ஆறாம் வகுப்பு வரைக்கும் இங்கே படித்தேன். நான் இந்த காணிக்க மாதா கோயில்.
எங்க கோயில் இருந்தது? எங்க
ஆனால் இந்த பள்ளிக்கூடம் நாங்கள் வீட்டிலேருந்து வந்து பள்ளிக்கூடத்தில் கொண்ட புத்தகத்தை வச்சுட்டு இந்த சேர்ச்சுக்கு ஃபாதரும் சிஸ்டர்மாரும் கூட்டிக் கொண்டு போய் நாங்கள் முதல் செபம் படிச்சுட்டு தான் பள்ளிக்கூடத்தில் போய் பேருந்து படிக்க படிப்பு ஆரம்பிக்கிறது. அதால் எங்களுக்கு இப்போவும் நான் இந்து மதத்தில் இருக்கிறேன். ஆனால் செபம் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகும் வழிபாட்டுக்காக இவ்வளவு பெரிய கூட்டத்தினர் இங்கே வந்திருக்கிறார்கள் பாருங்க. இந்த கோவில் இதில் இருந்திருந்த தேவாலயம் எப்படி இருந்திருக்கும் என்பதை இது இதுதான் அதுக்கு உதாரணமாக சொல்லலாம்.
நான் இந்த ஊரை விட்டு எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியேறிவிட்டேன். இந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாரும் ஒரே இதாக வழிகிட்டது தொண்ணூறாம் ஆண்டு.
அது பிறகு இல்லை, பிறகு இப்போதான் இந்த வழிபாடு நடக்குது.
அதுக்கு பிறகு இங்கே இல்லை, இந்த வழிபாட்டுக்கு இல்லை. இப்போ ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முந்தி இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இடத்தை விட்டவைகள். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் உள்ள என்ற சகோதரங்கள், என்னுடைய அம்மா அப்பா என்ற இடங்களை விட இல்லை இன்னும். நானே இப்போ வந்தாலும் எனக்கு நின்று கதைக்க கூட இடம் இல்லை.
கடைசியாக நாங்கள் வந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு கடைசியாக நடந்தது பூசை.
அப்போது எருசலேமில் சிமியோன் எனும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையாளர், இறை பெற்றுக்கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர்.
இதில் வந்து இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டரில் பிள்ளையார் கோயில் இருந்தது.
தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார்.
அது வந்து கோபுரத்தோட இடிக்காமல் இருந்தது.
ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து கோயிலில் பொங்கி போட்டு ஆயிரம் இதில் இருந்து இந்த இதில் துவங்குது மாதா கோயிலில் காணி. இந்த பூசை நடக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பிறப்பு வந்து இந்த மாதா கோயிலுக்குரிய காணி.
அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்துக்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இருக்கைக்கு வந்து கோபுரம் மாதா கோயிலில் தூணில் இருந்து மாதால இருந்து கோ மாதா கோயில் அமைப்பு அப்படியே இருந்தது. அதே பிள்ளையார் கோயிலும் கோபுரத்தோட அதே அமைப்பிலே இருந்தது. பொங்கி போட்டு மக்கள் மாதா கோயிலுக்கும் போய் அதுலேயும் பூசை செய்து போட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்துனாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்துனாங்க.
ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
அடுத்த முறை வந்து பார்க்க கேட்க பிள்ளையார் கோயிலும் அடியோட இல்லை. நீங்கள் அதில் பார்த்தா தெரியும், பிள்ளையார் கோயில் ஒரு நிலம் மட்டும்தான் இருக்குது. அதேமாதிரி மாதா கோயிலும் ஒரு நிலம் மட்டும்தான் இருக்குது.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வழிபாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார்.
தூண் மாதா எதுவுமே இல்லை. இப்போ இதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் ரெண்டு இதுக்கும் வந்து மாதா கோயில் உரிய மாதா கோயில் இருக்கிற காணி வந்து அதில் கிட்டத்தட்ட அதில் ஒரு அறுநூறு மீட்டரில் தான் அது இருக்குது கோயில்.
குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும்.
ஓ ஓ அந்த மரம் தெரிகிற இடம் தான் சரியான கோயில் இருக்கிறது. இது கோயிலின் சுற்றி வர இருக்கிற பரப்பு. இந்த இப்போ பூசை நடக்கிற இடம் வந்து கோயிலின் வளவு ஆரம்பிக்கிற இடம். ஆனால் கோயில் இருக்கிற இடம் சரியான இடம் அது. அதில் கூட இன்றைக்கு பூசை வைக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு முயற்சி செய்தவைகள்.
இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாழ் ஊடுருவி பாயும் என்றார்.
ஆனால் இது இது வந்து விடுது இப்போ இராணுவத்தின் ஒரு சோ சோதனை சாவடியாக இருக்குது. அந்த சாவடியிலாம் இதில் இன்றைக்கு பூசை வைக்கப்பட்டிருக்கணும்.
ஆசிரியர் குலத்தைச் சேர்ந்த பானு
தேவாலயம் இருந்திருக்கக்கூடிய இடத்துல தேவாலயம் இல்லை. வீதியிலிருந்து ஒருவர் வழிபடக்கூடிய நிலைமை ஒன்றுதான் இப்போது இருக்கிறது. வழிபாட்டு உரிமை கூட மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேசமாகத்தான் இந்த தேசம் இருக்கிறது.
தேவாலயம் இருந்த இடம் இப்போ பூஜை நடக்கிறது கொஞ்சம் முன்னுக்கு.
தேவாலயம்லாம் வெடிச்சாச்சு.
ஓ தேவாலயம் இப்போ நான் கொழும்பில் இருந்த நான் முப்பத்தெட்டு முப்பத்தாறு வருஷமாக கேள்விப்பட்டேன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் தேவாலயம் இருந்ததுண்டு. ஆனால் அப்போ வந்து எல்லாரும் திரவியமணி என்ற ஒரு ஆள் இதில் ஐஸ்கிரீம் கடை வச்சிருந்தவர். அவர் வந்து அவற்றை மோதாவில் பூஜை நடந்தது. அந்த பூஜைகள் நடந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டில் கோயிலே முடைச்சி இந்தியாவில் எங்களுடைய ஒரு கா பிள்ளையார் மருதடி பிள்ளையார் ஒன்று பிள்ளையாரும் மருத மரம் ஆறு பேர் கட்டி பிடிக்கக்கூடிய மருத மரம் கிடந்தது. அந்த மரத்தையும் எல்லாத்தையும் அடியோடி எரித்து தரைச்சி போட்டினோம்.
இஞ்சில் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இராணுவ மாளிகை மட்டும்தான் இருக்குது.
மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார்.
ஆனால் இதை சுற்றி இருக்கிற இந்த இந்த இடம் இந்த இடம் எல்லாமே முழுமையாக வந்து இந்த கோயிலுக்குரிய ஆக்களும் இந்த பிள்ளையார் கோயிலுக்குரிய ஆக்கள காணி தான் இருக்குது.
அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்திருந்தும் கைம்பெண்ணானவர். அவருக்கு வயது எண்பத்தி நான்கு.
கிட்டத்தட்ட இதில் ஒரு ரெண்டு பிறப்பில் தான் ஒரு வளவு இருக்கிற ஒரு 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 மாளிகை இருக்குது.
அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார்.
ஆனால் இதில் கிட்டத்தட்ட இதில் இருபது ஏக்கரை சுற்றி இந்த பச்சை நெட் அடித்து வச்சிருக்கணும். எத்தனையோ முயற்சியெல்லாம் செய்துட்டு நாங்கள் இப்போ இந்த கிராமத்தின் ஆர்டிஎஸ் தலைவராக நான் இருக்கிறேன்.
அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார்.
ஆளுநரில் நான் கடிதம் கொடுத்து காய்ச்சிட்டு அன்றைக்கு எங்களோட இப்போதைய கடத்தொழில் அமைச்சராக இருக்கிறவரையும் வந்து கூட்டி கொண்டு வந்து இதுலேருந்து பலாலி வரைக்கும் நடத்தி கூட்டி கொண்டு போய் விடாத இடங்களெல்லாம் காட்டினாங்க.
ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள
இது வந்து முப்பத்தாறு வருஷத்துக்கு பிறகு
ஆ முப்பத்தாறு வருஷம் இங்க செய்ய முடியல.
முப்பத்தாறு வருஷமாக இல்லை.
இந்த மாதா அப்படி புதுமையானவா?
மாதா வந்து காணிக்க மாதாண்டா அப்படி ஒரு மாதா தான் இது. இந்த இந்த மாதா இன்றைக்கு திருநாள். காலையில் சும்மா காலையில் அப்படி மாதாவை சுற்றுப்பிரகாரம் சுற்றி வரைக இந்த ஊரில் ஆள் ரெண்டு பேர், அவருக்கு ஒரு ஆளுக்கு பொண்ணுத்துறை, ஒரு ஆளுக்கு பெரிய தம்பி. அவிகள் மாதாவின் பாட்டு படித்தா நித்திரை கொள்ளாத பிள்ளையும் நித்திரை கொள்ளும். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டு. காணிக்கை மாதாவே என்ற அந்த இழுப்பினம் அப்படி அந்த பாட்டுன்ற ஓசை.
தேவாலயத்தின் சிறப்பு என்னென்னா யாழ் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய மூன்றாவது தேவாலயம் இந்த தேவாலயம். இதுக்கு பக்கத்தில் இருக்கு ரோமன் கத்தோலிக்க பாடசாலை, மயிலிட்டி ரோமன் கத்தோலிக்க பாடசாலை என்று இந்த தேவாலயத்தோடையே இருக்கிறது. கன்னியர் மடம், தேவ ரோமன் கத்தோலிக்க பாடசாலை என்று இது இவ்வளவும் சேர்ந்ததுதான் அந்த ஐம்பத்தி நாலு பிறப்பு. இதுக்கு பக்கத்தில் மயிலிட்டி கலைமகள் மத்தியாலயம் என்று அது விடுபட்டபடி கிடக்கு. ஆனால் അതിൻ്റെ அரவாசி காணியும் இந்த விடுபடாத இடத்துக்குள்ளே இருக்கு.
இதில் இருந்த பிள்ளையாரில் தான் தம்பி எனக்கு காது குத்தினது பிறந்து நான் வளர்ந்து தா எனக்கு கல்யாணம் கட்டுற வயதுக்கு எனக்கு கல்யாணத்துக்கு தாலி கட்டினதும் இந்த பிள்ளையாரில் தான். பிறகு என்னுடைய பிள்ளை எனக்கு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளைக்கு மொட்டை அடித்ததும் இந்த பிள்ளையாரில் தான். அந்த கோயிலை இப்போ அடியோடு இல்லாமல் பண்ணிக்கிட்டோம்.
இந்த கோயில் வந்து இந்த இடம் வந்து சொல்ல போனால் கிட்டத்தட்ட இப்போ ஒரு வல்லடித்துறை இருக்கிறதுக்கான மாதிரியான ஒரு கிராமம் தான் இந்த கிராமம். சனத்தொகை வந்து இன்றைக்கு மூன்று நாலாவது தலைமுறை இன்றைக்கு கடந்து வந்துட்டு அரவாசி சனம் வெளிநாட்டில் இருக்குது. அதுக்கு அரவாசி சனம் இன்னும் முகாமில் இருக்குது. குறிப்பிட்ட நூறில் ஒரு அஞ்சு வீதமான மக்கள்லாம் அதில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டிருக்கணும்.
எங்களுடைய பாதுகாவலியாம் காணிக்கை மாதாவுக்கு இன்று நாங்கள் விழா எடுக்கின்றோம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு வல்வெட்டித்துறை ஒரு நகர பகுதியை அண்மிச்சு இது வந்து கூடுதலாக வந்து கடத்தொழில் அண்மிச்ச கிராமம் தான்.
காணிக்கை கொடுப்பது எல்லா மதங்களிலும் நாங்கள் காணுகின்ற ஒரு விடயம்.
அதனால் அந்த காலத்தில் வந்து வருமானங்கள் கூடவே இருந்தது. அதனால் எல்லாம் மாடி வீடுகளும் அதே நேரம் வீடுகள் எல்லாம் நெரிசல் கூட.
அது எந்த மதமாக இருந்தாலும் மனிதன் தன்னுடைய நன்றி பெருக்கின் காரணமாக இறைவன் தனக்கு செய்த தன்னுடைய வாழ்வுக்கு கொடுத்த கொடைகளுக்காக நன்றி சொல்லி
ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு பரப்பு காணிலேயே ரெண்டு வீடு இருக்கிற அளவு இதில் தான் சனத்தொகை. இப்போ வந்து நாலாவது தலைமுறை பெருகி இருக்குது, சனத்தொகை கூடி இருக்குது. ஆனால் விடுபடுற காணிகள் எதுவும் விடுபடாமல் ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு தரிசு நில கணக்கில் விட்டு கிடக்கு.
நான் இப்போ அதுக்கு தான் முந்த நாள் ஜனாதிபதிக்கு கடிதம் கொடுத்துருக்கிறேன். என்னுடைய காணிகளை விட்டு நான் ஒரு ஐயப்பன் கோயில் கட்ட போகிறேன்னு விட சொல்லி நான் இப்போ நாளைக்கு கொழும்புக்கு போகிறேன் ஜனாதிபதியை சந்திக்க.
இப்போ கேட்டால் நாங்கள் இது வந்து உயர்வாத வலயத்தில் ஒதுக்கப்பட்டு கிடக்கு.
மனித வாழ்க்கையில் நாங்கள் காணுகின்ற ஒரு யதார்த்தம்.
இதை விடுறேன்னு சொன்னால் அந்த இராணுவத்தால் வந்து எஸ்டிமேட் எடுத்து ஒரு மதிப்பீடு ஒன்று செய்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் நாங்கள் இதை விடு விடுக்கிறோம் என்று சொல்லி அந்த மதிப்பீடு செய்து கொடுத்துருக்கணும்.
யூத மரபிலும் யூதருடைய மதத்திலும் இந்த காணிக்கை கொடுக்கப்படுவதை நாங்கள் வேத நூலிலே பார்க்கிறோம்.
அந்த மதிப்பீட்டுக்கு அமையத்தான் இதை விடுவோம் என்று சொல்லியிருக்கணும்.
தொடக்க நூலிலே நாங்கள் பார்க்கின்றோம், காயின் ஆபேல் இவருடைய
ஆனால் இதைத்தான் இப்போ ஒரு பத்து ப பன்னெண்டு வருஷமாகவே சொல்லிக்கொண்டே இருக்கணும்.
இது போன்ற ஒரு தலைமுறைக்கு இங்கு வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கைன்றது தெரியாது. சின்ன பிள்ளைகள் அந்த கவலைகள் எல்லாம் மறந்து சந்தோஷமா இருக்கணும். ஆனா உண்மையான நிலைமை தங்களுடைய காணிகள்லாம் பிடிச்சு வைக்கப்பட தெரிஞ்சு அவ என்ன செய்வினம்?
நாளில் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வயசு இருபத்தாறு. எங்களோட சொந்த ஊர் மயிலிட்டி.
விடுபட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த கோயில் வந்து நான் பார்த்தேன். இந்த கண்ணால் இந்த சொந்த ஊருன்னு சொல்லி நான் பார்த்த கோயில் திருப்பி விட்டு நாங்கள் இங்கே வரைக்க இல்லை, தரமட்டமாக போயிட்டு. ஒரு நான் கிறிஸ்டியன், இப்போ நான் மயிலிட்டிலாம் இருக்கிறேன். எங்களுக்கு சொந்தமான பங்கு கோயில் இல்லை, சேமக்காலை இல்லை. இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் போக இந்த கோயிலுக்குரிய சேமக்காலை இருக்குது, சேமக்காலை இல்லை.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல இறை தந்தைக்கு ஏற்றதான்.
நாங்கள் சொந்த ஊரில் இருந்தாலும் ஒரு இலங்கை நாட்டுக்குள்ளேயே ஒரு அகதி மாதிரி தான் வாழ்கிறோம்.
இதுக்கு தான் நான் நேற்று கேட்டு நாங்கள் இது விட இல்லை.
ஆபேல் தன்னுடைய செம்மறியை, தான் வளர்த்த செம்மறியை கொண்டு காணிக்கையாக்குகின்றார்.
உண்மையான காணி வந்து அந்த காணி தேவாலய காணி, அந்த மரம் தெரியுதானே, அதில் தான் தேவாலய காணி. இது வந்து இப்போ சும்மா ஒரு தற்காலிக இராணுவ சோதனையெல்லாம் இது நடக்குது.
இவர்களுக்குள்ளே காயீனின் காணிக்கையை ஆண்டவர் ஏற்கவில்லை, மாறாக ஆபேலின் காணிக்கையை
இது ஸ்பெஷலாக இதில் ஒரு இடம் விட்டோண்டு நடக்கல, சும்மா ஒரு இராணுவம் பஸ்ஸை விட்டு செக் பண்ணுற இடத்துல இது நடக்குது.
இது கேட்க தந்துட்டேன் உங்களுக்கு.
ஏற்றார். காரணம்,
ஆ சரி இல்லை, இது வந்து இந்த இந்த இந்த
இது கேட்க தந்து இல்லை இது
ஆபேல் இறைவனுக்கு உகந்த மனநிலையோடு அந்த காணிக்கையை செலுத்தினார்.
இதுக்கு இஞ்சாலாம் விட இல்லை. இந்த இதுக்கு இந்த பக்கம் இருக்குது தானே, இந்த பக்கம் விட இல்லை, இந்த இந்த பக்கம் விட இல்லை.
ஆஹா
இந்த அதில் கரண்ட் வயர் இந்த பஸ் நிற்குதல்லோ, அதுக்கு அங்கால் பக்கமாக கடற்கரை பக்கம் மட்டும்தான் விட்டு கிடக்கு.
எனவே இந்த காணிக்கை நாங்கள் நல்ல மனதோடு இறைவனுக்கு உகந்த வாழ்வோடு கொடுக்கின்ற பொழுதுதான்
இஞ்சால இடங்கள் எல்லாமே இப்போ இராணுவத்தின் இதுக்கெல்லாம் இதுக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கு.
நீங்க இது வழிபாடு செய்ய கேட்க விட்டுட்டோம்.
அந்த காணிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை இன்றைய நாளின் ஆரம்பத்திலே நாங்கள் எங்களுடைய மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்வோம்.
வழிபாடு செய்ய கேட்க விட இல்லை. இது வந்து இப்போ இது இப்போ மக்கள் வந்தால் சோதனை செய்கிற இராணுவ வாகனங்கள் சோதனை செய்கிற ஒரு செக் பாயிண்ட். இது அந்த செக் பாயிண்ட்டுக்காக ஆல்ரெடியாகவே இது ஓப்பன் பண்ணி தான் கிடக்கு.
அவை தொடர்ந்து நாங்கள் பார்க்கின்றோம் தொடக்க நூலிலே ஆபிரகாம்
இது ஸ்பெஷலாக இதில் ஓப்பன் பண்ணி ஒன்றும் விட இல்லை.
இந்த இதில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி என் காணி இருக்குது.
மன்றாடுங்கள்.
இந்த வரைக்கும் என் காணியும் விடுபடையில்லை. இந்த காணிக்கு நேர இராணுவம் இது இது கொமாண்ட பங்களாண்டு பேர் போட்டு வச்சிருக்கிறேன். மாதத்தில் ஒருக்கா ரெண்டு தரம் தான் வந்து கொமாண்டர் வரையக்க மட்டும் லைட்டெல்லாம் போட்டு வடிவா சோடிச்சு வடிவா துப்புரவாக்கி போட்டு ஒரு வேளை சாப்பாடு எனக்கு தெரிஞ்சு அவர் வந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போவேன்.
ஆண்டவரே, உலகம் வாழ்வு பெற உம் ஒரே திருமகன் மாசற்ற செம்மறியாக உமக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்று திருவுளமானீரே.
அதுக்காக மட்டும்தான் இந்த இடம் வச்சிருக்கிறேன். இந்த மூலையில் இந்த காணி இருக்குது. இந்த காணிக்கு நேர நான் பக்கத்தில் வேலை செய்யக்குள்ள பார்த்து கொண்டிருப்பேன்.
திரு அவை அக்களிப்புடன் ஒப்புக் கொடுக்கும் காணிக்கை உமக்கு உகந்ததாயிருக்க அருள்வீராக.
இரவு நேரத்தில் வந்து குடிப்பின கூத்தடிப்பின பாட்டு பாடினா சந்தோஷமே. அதை நாங்கள் வேணான்னு சொல்லல.
என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எந்த காணிக்கு நேரம் நீங்கள் நின்று என்ன உள்ள விடாமல் மறிச்சு வெளியில நாம் பிரத்தியான் மாதிரி நிற்க எங்கே இருந்து வந்த நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய எங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கு.
ஆண்டவர் உங்கள் தன்னுடைய ஒரே மகனை
கேட்டு நாங்கள், ஆனால் கடைசி வரைக்கும் விட இல்லை.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு திருப்பி இங்க வழிபாட்டுக்கு வந்தீங்க?
காணிக்கையாக்குகின்றார். அவரும் ஒரு நம்பிக்கையிலேதான் அந்த
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சொன்னால் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம்
வரைக்கும் தேவாலயம் இருந்தது
காணிக்கையை கொடுக்க முன் வருகின்றார்.
அது வரைக்கும் இந்த தேவாலயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருந்தது.
அதாவது இறைவன்
முழு உருவத்தோட. அதுக்கு பிறகு அடிக்கப்பட்டது.
ஓ முழு ஓ இல்லை ஃபோட்டோ வேணும்னா நாங்கள் தாரோம்.
தந்தார், இறைவன் என்னிடம் கேட்கின்றான், நான் கொடுக்கின்றேன்.
அதுக்கு அப்புறம் தூணில் இருந்து மாதாண்ட கோயிலில் முழு முகப்போடு இருந்தது.
ஆனால் அவர் எனக்கு சொன்னது, என்னுடைய சந்ததியை பெருக செய்வேன் என்று.
அதே மாதிரி பிள்ளையார் கோயில் வேணும்னா நான் இதில் ஃபோட்டோவில் காட்டுறது, பிள்ளையார் கோயிலில் இருந்து எல்லாமே முகப்போடி இருந்தது
ஒரே ஒரு மகன்.
கதைக்கல என்ன எங்களை சின்ன இதுகள்லாம் நிறைய பிரச்சனை, அது ஒருத்தருக்கும் விளங்காது.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
செய்ய வேண்டிய வேல் தனிவனே வாக்குறுதியை மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். செய் இப்போ இருக்கிற ஜனாதிபதி கூடி நிறைய அவற்றை அமைச்சர் ட நம்ம கடத்தொழில் அமைச்சர் வந்து கூடி இந்த கடைசியாக நடந்த கூட்டத்தில் சொன்னவர், இனியொரு கூட்டம் இப்படி நடக்க உங்களுக்கு விட மாட்டோம், ஏனெண்டா நாங்கள் கலந்து கொள்கிற கடைசி கூட்டமாக இருக்கும், ஏனெண்டா உங்களோட இடம் முழுமையாக விடுவிக்கப்படும்னு சொல்கிறார்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும்.
ஆனால் எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லையே. பலாலி பாதை திறக்கிறேன்னு சொன்னது, ஒரு துண்டு பாதையை திறந்து விட்டு போட்டு பலாலி பாதை திறந்தேன்னு சொல்கிறேன்னு. ஆனால் அந்த பாதை திறந்தால் எங்களுக்கு எவ்வளவு, நாங்கள் இங்கேருந்து யாழ்ப்பாணம் போகிறோம்டா ஒரு இருபது நிமிஷம் காணும், நாங்கள் சுற்றி போகிறோம்.
ஏனெனில் உம்மோடு.
எங்களோட தேவாலயத்தின் முகப்பு.
எனவே நாங்களும் காணிக்கை கொடுக்கின்ற பொழுது அன்பார்ந்தவர்களே, இறைவன்
ஆ முதல்ல இருந்தது.
ஓ இதுதான் இது முதலில் ஆரம்ப காலத்தில் இந்த தேவாலயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருந்தது.
மேல் நம்பிக்கை வைத்தவர்களாக, எங்களுக்கு வாக்குறுதி தந்தவர் நம்பிக்கைக்குரியவர் என்ற வாசகத்திலே சொன்னது போல அவரிலே நம்பிக்கொண்டு நாங்கள் எங்களுடைய காணிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள வேண்டும்
இது இதுதான் இந்த யாழ் மாவட்டத்தில் மிகப்பெரிய தேவாலயம். இதுதான் அந்த அந்த கடைசியார் எண்பத்தொன்பதாம் ஆண்டு கூடு சுற்றினது. இப்போ தேவாலயம் இப்போ நடக்க போகிறது. இதோட அந்த கோயில் இதாண்டுபட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வழிபாட்டுக்கு விட்டது.
ரெண்டாயிரத்தி பதிமூன்று முற்று முழுதான் ஒன்றுமே இல்லை.
என்பதைத்தான் இந்த காணிக்கை விழாவிலே நாங்கள் அடுத்து கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டார்.
சொந்த ஊரில் இருந்து கொண்டும் அகதியாகவே இருந்து கொண்டு இருக்கோம். அது ஒருத்தருக்கும் தெரியுது இல்லை, பப்ளிசிட்டி பண்ண தெரியல.
அவரே இஸ்ராயேல் மக்களுக்கு மாட்சி எனவும் புறையினத்தார்க்கு ஒளி எனவும் ஆவியால் அறிவிக்கப்பட பெற்றார்.
நாங்கள் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் எங்களோட சமுதாயம் இங்கேருந்து இடம்பெயர்ந்து போயிட்டு என்ன ஒரு பத்து வருஷம் செய்வேன், ஒரு அஞ்சு வருஷம் எங்களோட அப்பா அம்மாக்கள் எங்களுக்கு இந்த இடம் இதுதான் உண்ட காணி, இதுதான் உண்ட வீடு, என்ற சொந்த பந்தம்னு சொல்லி காட்டுறதுக்கு இல்லை.
ஆகவே உமது மீட்பை மனமகிழ்ச்சியுடன் எதிர்கொள்ள செய்யும் செல்லும் நாங்கள் வான தூதர்களோடும் புனிதர்களோடும் சேர்ந்து உம்மை புகழ்ந்து முடிவின்றி பாடுவதாவது.
எங்களோட அப்பாவுக்கு இப்போ எழுபத்தாறு வயசு, அம்மாவுக்கு எழுபத்தி மூணு வயசு. நான் தான் கடைசி பிள்ளை, நான் மட்டும்தான் இங்கே நிற்கிறேன். அவைகளுக்கு பிறகு என் அம்மா எனக்கு சொல்கிறா, முந்தநாத்து எனக்கு ஒரு ஆசையா தான் செத்தா என்ன தண்டை ஒரு சுடலையில தாக்கணும். எங்களுக்கு அவ்வளோ கவலையாக இருக்கும்.
இந்த ரெண்டு விடயங்களையும் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது, ஒன்று, ஆண்டவன் இயேசுவினுடைய பணி
இந்த இதுதான் இந்த இதில் நீங்கள் அப்படியே நேராக காட்டுங்க இந்த இடக்கு வீடியோ. இந்த இந்த ரோட், இந்த இதான் இந்த ரோட், இந்த இதுதான் இந்த
ஆ
வாழ்வின் ஆரம்பம்.
ரோடு, இந்த இந்த ரோடு இருக்குது தானே, இந்த ரோடு தான் இப்போ இதில் போகிற இந்த ரோட் மெயின் ரோட்.
யோவான் நற்செய்தியின்படி இயேசுவினுடைய பணி முதலாவது அருள் அதிகாரத்திலே ஆரம்பமாகிறது.
இஞ்சால இஞ்ச இதில் வந்து பிள்ளையார் கோயிலில் மடங்கள் எல்லாம் இருந்தது. இங்கே இதுதான் பிள்ளையார் கோயில் இந்த இருக்குது.
அங்கே காணிக்கை, அங்கே அவள்
இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அப்படியே இதே கோயிலாகவே இருந்தது.
தன்னை தன்னுடைய தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசி அவருடைய பணியை ஆரம்பிக்கின்றாள்.
நாங்கள் இதில் வந்து பொங்கி போட்டு போனோம். இது கோபுரத்தோட கிடக்குது. இப்போ இப்போ இது வந்து இந்த உயர்வாத வல வலையப்பம்னு சொல்லி போட்டு இதில் வந்து இப்போ சுற்றுலா நடவடிக்கைகள் இப்போ நேற்று வந்து இதில் எங்களோட மைனிய பிரதேச மக்கள் வந்து இந்த இடத்துல பஸ் விட்டு கு குளித்து இரவு இரவாக சாப்பிட்டு இப்போ கிட்டத்தட்ட சுற்றுலா வலயமாக இதை வந்து மாற்றி விட்டுருக்கு.
எனவே பணியின் ஆரம்பத்திலே, மகனின் பணியின் ஆரம்பத்திலே அவள் தன்னை இணைத்துக் கொள்ளுகின்றாள். அடுத்ததாக தன் அவருடைய பணியின் இறுதி கட்டத்திலே அவள் தன்னை இணைத்துக் கொள்ளுகின்றாள்.
இதுலேருந்து அந்த பலாலி சந்தி வரைக்கும் எல்லாம் சுற்றுலா வலயத்தலமாக தான் இருக்குது.
எனவே இந்த ரெண்டு சம்பவங்களும் எங்களுக்கு தருகின்ற ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், அன்னை மரியாள் தன்னுடைய உதரத்திலே ஆண்டவரை தாங்கியது மட்டுமல்ல, அவருடைய பணி வாழ்விலும் தன்னை இணைத்துக் கொண்டாள் என்பதைத்தான் யோவான் நற்செய்தியாளர் எங்களுக்கு தெளிவாக காட்டுகின்றார்.
ஆனால் மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இதால் ஒவ்வொரு நாளும் போய் வரைக்கும் எங்கட காணி சொந்த காணி வந்து இராணுவத்தின் மையத்துக்குள்ளே இருக்க இவ்வளோ ஒரு வழியாக இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமாக இதுக்கு இருக்குது. இது இப்போ விடுபடாமல் ஒரு காணி காணி பார்க்க இல்லாத கட்டத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு நாளும் கண்ணால் பார்க்கக்கூடிய மாதிரி காணி இருக்குது. கண்ணால் பார்க்கக்கூடிய மாதிரி அவைய தங்களோட சுற்றுலா செயற்பாடுகள் ஏனைய களியாட்டுகளை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் காணி வந்து மக்களுக்கு கொடுக்கல.
அது மட்டுமல்ல அன்பான சகோதரங்களே, அன்னை மரியாள் ஆண்டவன் இயேசுவோடு பணி வாழ்வில் மட்டுமல்ல, ஆண்டவன் இயேசுவினுடைய பாடுகளிலும் பங்கு கொண்டாள் என்பதை நாங்கள் வேதாகமத்தில் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெளிவாக காட்டப்படுகின்றது.
உயர்வாத வலயம்னு சொல்லினோம். ஆனால் உயர்வாத வலயத்துக்குரிய எந்த நீங்கள் இதிலே பார்த்தா தெரியும், இந்த இராணுவ சோதனை சாவடியை தவிர உயர்வாத வலயத்துக்குரிய எந்த அடையாளமும் இங்கே இல்லை. வெறும் த வெறும் காணியாக மட்டும்தான் இந்த பச்சை பசையிலன்று இருக்குது. வேறு எந்த இராணுவமயமாக்கப்பட்டதோ அல்லது உயர்வாத வலயம் என்றதுக்குரிய அடையாளம் எதுவுமே இல்லாமல் இருக்குது.
அங்கே பார்க்கின்றோம், கானாவூரிலே தண்ணீர் ரசமாகிறது.
இது முற்றுமுழுதாக மக்களுக்கு கொடுக்கலாம். போன கிழமையும் நாங்கள் ஆர்டிஎஸ் ஆலயம் மயிலிட்டி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தாலையும் அமைச்சரை கூட்டிக் கொண்டு வந்து முழுடமும் காட்டித்தான் இருக்கு.
கல்வாரியிலே அன்னை மரியாள் நிற்கின்ற பொழுது
நிறைய ஊரில் நிறைய கோயிலில் எல்லா திருவிழாக்கும் போயிருக்கோம். நான் படித்தது யாழ்ப்பாணம், இருந்தது பருத்துறை, இப்போ தொழில் செய்கிறது மயிலிட்டி. எவ்வளோ இடத்துல புழங்கியிருக்கோம், கோயில் திருவிழாக்கள் இதில் போயிருக்கோம். எங்களோட உரிமையோட இந்த கோயிலே இல்லை தகர கொட்டைக்குள்ள நடக்குது. என்ன சொந்த மண்ணில் நிற்கிறோம்ன்ற ஒரு சந்தோஷத்தோட இருக்கிறோம். விட்டா நாங்களும் எங்களோட சொந்த பந்தத்தோட திருவிழா செய்கிறது, கோயில் கொண்டாட்டம் அது இதுன்ட்டு நாங்களும் சந்தோஷமா இருப்போமே. நீங்கள் ஏன் சும்மா தேவையில்லாமல் ஒரு இவ்வளோ இந்த இந்த நீட்டில இருந்து பலாலி சந்தி வரைக்கும் ஒரு துளிக்கும் இல்லை, வெறும் காடும் பத்தியமாக கிடக்கு. ஆக மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த ஒரு கொமாண்ட பங்களா மட்டும்தான் இருக்குது. என்னத்துக்கா நீங்கள் வச்சிருக்கீங்க? எல்லாரும் சொல்றது தான், இனவாதம் இல்லை மதவாதம் இல்லைன்னு. நாங்களும் மக்கள் தானே, உங்களோட நாட்டு மக்கள் தானே, விடலாம் தானே. எவ்வளோ இடம் இருக்குது? வெறும் காடும் இப்பிலிப்பி பத்தேம் தான் வச்சிருந்தா இதுக்கு நேராக கோயில் இருந்த இடம் வெறும் இப்பிலிப்பி காடாக தானே கிடக்கு. என்ன பாதுகாப்பு?
நாங்கள் என்ன பயங்கரவாதிகளா? இல்லாட்டி இதில் இவ்வளோ Army police இதால் திடீர்னு நாங்கள் எப்பயாவது ஒரு முரண்பாடு சொல்லுங்க பார்ப்போம். இராணுவத்தோடையோ சிங்கள மக்களோடையோ எத்தனையோ பௌத்த பிக்குகள் டூரிஸ்ட் எவ்வளோ பேர் வந்து போகிறாங்க. ஒரு தமிழ் ஆள் ஒரு சிங்களவரோட இனவாதம் என்ற ரீதியில் முரண்பட்டதாக ஒரு தகவல் சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்க தான் ஆசைப்படுறோம். எங்களோட நிலத்தில் எங்களோட உரிமையோட நாங்கள் சந்தோஷமாக இருக்க ஆசைப்படுறோம். நீங்கள் தான் அதுக்கு விடுறீங்க. இல்லை.
இங்கே வர வேண்டும் என்று காத்திருந்த எங்களுடைய உறவுகள், உடன்பிறப்புகள் அந்த ஏக்கத்தோடு இறந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் ஒரு நாள் நாங்கள் எங்களுடைய ஊற்றுகளுக்கு, எங்களுடைய வேர்களுக்கு திரும்புவோம் என்ற நம்பிக்கையில தான் அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கலாம். ஆனால் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இறைவன் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். எனவே தொடர்ந்து நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு கூறுகின்ற அறிவுரை, அடிக்கடி இந்த இடத்திலே வந்து திருப்பலியை ஒப்புக் கொடுங்கள். இது எங்களுடைய மண், எங்களுடைய ஆலயத்தின் மண், எங்களுடைய அன்னை அன்னையினுடைய புனித பூமி என்பதை நாங்கள் சிரமப்பட்டு அதை நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் காட்டிக்கொண்டே இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு நாள் நாங்கள் எங்களுடைய ஆலயத்துக்கு செல்வோம். அந்த நம்பிக்கையை நாங்கள் இழக்காமல் தொடர்ந்து பயணிப்போம். அதைத்தான் அன்னையினுடைய காணிக்கை விழா எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இந்த சிந்தனைகளோடு எங்களுடைய வாழ்வின் பயணத்தை நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்க எங்களை ஆண்டவர் வழிநடத்த தொடர்ந்து நம்பிக்கையோடு மன்றாடுவோமாக.
இயேசுவே முதல்வா, என்ன நான் தர வேண்டும் சொல் தலைவா. என் அன்பு தெய்வமே இயேசுவே முதல்வா, என்ன நான் தர வேண்டும் சொல் தலைவா. இதயம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும், இதயம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உனக்காக இயேசுவே அளிக்கின்றேன். உனக்காக இயேசுவே அளிக்கின்றேன். என் அன்பு தெய்வமே இயேசுவே முதல்வா, என்ன நான் தர வேண்டும் சொல் தலைவா.